Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை என்ன பண்ண போகிறோம், எப்படி சமைக்க போகிறோங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய பையன் Jeron வந்து ஃபிஷ் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன் வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்றா கற்றுக்கிற ஏஜுங்கிறதுனால நம்ம ஏதாவது பொருளை வச்சு சொல்லி கொடுத்தோன்னா ஈஸியாக வந்து பிக்கப் பண்ணிக்கிறான். இது மீன், ஃபிஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன்கிட்டேருந்து அதை எப்படியோ வாங்கி சமையலுக்கு ரெடி பண்ணியாச்சு. மீனுக்கு வந்து மசாலாலாம் தடவி வச்சாச்சு. அப்படியே வந்து காய்கறி எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சிட்டு இருந்தேன். இவன் பாருங்கள், சைடு கேப்பில் கிச்சன்லேருந்து அரிசி மூட்டையிலேருந்து அரிசி எடுத்து திங்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனை அப்படியே பேக்கப் பண்ணி அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு நானும் சமையல் பண்ண வந்தாச்சு. இப்போது மசாலா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால தக்காளி வெங்காயத்தெல்லாம் மசாலா கூட சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. குழம்பு ஒரு சைடு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு சைடு வந்து மீன் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சமையல் ரொம்ப சொதப்பிடுச்சு. சாதம் குழம்பும் நல்லா வந்துருந்துச்சி. பொரியல் வந்து சங்கரா மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னொன்று கவலை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சங்கரா மீன் என்னென்னா குழம்புல நல்லா இருந்துச்சு. இந்த பொரியல் பண்ணும்போது இப்போ பொரித்து எடுத்தால் தான் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். அதனால் சரி பொரியல் பண்ணலான்னு இப்படி பொரித்து எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடஞ்சி வந்துடுச்சு. ஒரு வேளை இந்த மீன் இப்படி தான் இருக்குமா என்னென்னு தெரில. நான் இதுக்கு முன்னாடி இதை வந்து குழம்பு தான் வச்சுருக்கேன், பொரியல் பண்ணதில்லை. சரி அடுத்து பொரிக்கிற மீனையாவது தோசைக்கல்லில் பொரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல்லில் பொரிக்க வந்தாச்சு. தோசைக்கல்லையும் அப்படி தான், இப்படி சிம்மில் தான் வச்சு பொரிச்சேனே, அதனால் இருந்தாலும் அதுவுமே உடஞ்சி வந்துடுச்சு. சைடில் வந்து குழம்புக்கு மசாலா அரைச்சி குழம்பையும் கூட்டி வச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் குழம்புல மீன் போட்டால் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க யாருமே, பொரிச்ச மீன் தான் சாப்பிடுவாங்க. சரி குழம்புல நாலே மீன் மட்டும் போடு அப்படின்னாங்க. சரி அதே மாதிரியே 4 துண்டு மீனும் போட்டு குழம்பு வச்சாச்சு. மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொரியல் பொரிச்சதும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மீன் உடஞ்சி உடஞ்சி தான் வந்துச்சு. கவலை மீனும் 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் செய்யலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா ஒரே நாளில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் என் பையன்தான். பாப்பா வந்து இன்னும் மீன்லாம் சாப்பிடலைல்ல, அதனால் அவ்வளோ மீனையும் சாப்பிட முடியாது. அங்கே பார்த்திங்கன்னா சென்னை ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 1 கிலோ அப்படி தான் மொத்தமாக தான் கொடுப்பாங்க, கம்மியாலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே எப்படியோ சமைச்சு முடிச்சாச்சு. 2 குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டே சமையல் பண்ணி ஏதோ முடிச்சாச்சு. சாப்பாடு நல்லா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்க்கவே நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. பொரிச்ச மீன் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு. அப்படியே நானும் என் பையனும் சாப்பிட வந்தாச்சு. என் பையன் நான் குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணியாச்சு. அவரும் ரெடி பண்ணி, அவன் எங்கே சோறு சாப்பிடுவான், மீன் மட்டும்தான் சாப்பிடுவான். அவனை எப்படியோ கட்டாயப்படுத்தி சாப்பிட வச்சாச்சு. எப்படியோ கட்டாயப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு ஊட்டி அவனையும் சாப்பிட வச்சுட்டு நானுமே அவன் கூடவே சேர்ந்து சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்து எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களையும் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கிட்டாங்க. இப்படி தான் இந்த டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. என்ன வீடு ஃபுல்லாக கிச்சன் ஐட்டம் எல்லாம் பரத்தி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் இனிமேல் எடுத்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணணும். இதான் என்னோடய வேலை. இப்படி தான் இந்த டேஸ் போச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.